Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மரவள்ளி கிழங்கு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. குறிப்பாக கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை காலை உணவாகவும் நம்ம எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன், அதை கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கிழங்குலேயே நான் மூணு ரெசிபி செஞ்சுருக்கேன். ஏற்கனவே பணியாரம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள் பார்க்காதவங்க. இப்போ நம்ம இந்த பீஸை நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த ப்ரௌன் கலர் தோலும் அதுக்கு அடியில் ஒரு ஒயிட் கலர் தோலும் இருக்கும். அதை ரெண்டையுமே இந்த மாதிரி கட் பண்ணால் வந்துடும். இதை கழுவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம், எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு. பாருங்கள், இப்போ ஒரு கடாயில் நம்ம கட் பண்ண கிழங்கையும் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான உப்புக்கள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் அதுவும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா தலை தலைன்னு கொதித்து வெந்துருச்சு. பாருங்கள், ரொம்பயும் குழைய விட வேணாம். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்தால் போதுமானது. இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொடுத்துக்கிடுவோம். இந்த சீசனில் மரவள்ளி கிழங்கு எங்கள் ஊர்லையெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த டயத்தில் நம்ம வேணுங்கிற ரெசிபி மரவள்ளி கிழங்குல நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தலோ பச்சை மிளகாயோ நம்ம சேர்த்துக்கிடுவோம். நான் இன்றைக்கி காஞ்ச வத்தல் தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ ஒரு துண்டு இஞ்சி அதை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் கம கமன்னு நம்ம சாப்பிடும்போது. இப்போ கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நிறையாவே போட்டுக்கோங்க, அப்போத்தே நம்ம கிழங்கு சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டு. அந்த இஞ்சி வெங்காயம் வத்தல்லாம் ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதுமானது. இப்போ அவிச்சு வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி கொடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி கொடுத்துக்கிடுவோம். பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இதை கிளறிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்மளோட மரவள்ளி கிழங்கு பொரியல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.